ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Kamakshi antique. இன்றைக்கி கொஞ்சம் புழங்கு பொருள்லாம் போட்டிருக்கேங்க. நல்ல வெயிட்டான பொருளுங்கள்லாம் இருக்குது. கடாய் கேட்டிருந்தீங்க, அப்புறம் இந்த உருளி மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க வெள்ளோடில், அதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். பாருங்கள், வேணுன்றது புக் பண்ணுங்கள். பார்த்துட்டு எது வேணுமோ சொல்லுங்கள், புக் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முதல்ல நாம் பார்க்குறது ஒரு கரண்டிங்க. நல்ல பெரிய அகப்ப கரண்டி. பொங்கல் வருது இல்லையா, இந்த சூடு கடத்தின்னு சொல்லுவாங்க இந்த உலோகங்களே. அது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் சமைக்கும்போது ரொம்ப நேரம் சமைக்கிற பொருளுக்கெல்லாம் கொஞ்சம் கனமாக இருக்கிற பொருளை போடுவாங்க. அது மாதிரி உள்ளது தான் இந்த கரண்டி. ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். ஒன்று அகப்ப கரண்டி, ஒன்று தோசை கரண்டி. ரெண்டுமே நல்லா பெருசு தான், வெயிட்டாக உள்ளது தான். தோசை கரண்டி 1350, 1350 ரூபா. அகப்ப கரண்டி 1500 ரூபா, 1500. எது வேணுமோ ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு முதல்ல ஒரு ரெண்டு போட்டேன் இல்லைங்களா, அதே மாதிரி மூணாக இருக்குது. ஒரு செட்டு அப்படியே மூணாக இருக்குது, ரெண்டு. இது எதுவும் புழங்காததுங்க, அப்படியே சீதனமாக வந்தது அப்படி அப்படியே வச்சுருந்துருக்காங்க. அதில் நமக்கு 3 பொருள் கிடச்சிருக்கு. ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம். சாம்பார், ரசம், சாதம் வடித்தா அழகாக போட்டு மூடி வைக்கிற மாதிரி இருக்குது. மூணும் சேர்த்து தாங்க கொடுக்குறேன். இல்லை எனக்கு ஒன்று தான் வேணும்னு கேட்டிங்கனாலும் கொடுத்துருவேன். பாருங்கள், வேணுன்றவங்க கேளுங்க. ஈச் ஒன் 1500, 1500 ரூபா. வேணுன்றவங்க கேளுங்க. டின் கோட்டிங்லாம் நல்லா இருக்குங்க, அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது. எப்படி இது பழசு நம்ம கண்டுபிடிக்கணும்னா பின்பக்கத்தில் மெழுகு அப்படியே இருக்கும். அதை வச்சு தான் நாம் இது பழசு அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். ஒரு பீஸோட ரேட்டு 1500 ரூபா. மூணும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு. தனித்தனியாக கேட்டிங்கன்னா கேளுங்க, நான் அதுக்கு விலை சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பெட்டிங்க. பெட்டின்னு பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்தில் தாம்பூல பெட்டி, வெத்தலைப்பாக்கு பெட்டி அப்படின்வாங்க. நல்லா அழகாக இருக்குது. 6 இன்ச்சு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அகலம். இந்த பக்கம் ஒரு 4 இன்ச்சு. பிடியை பார்த்தே கண்டுபிடிக்கலாம் பழமை எப்படி இருக்குது அப்படின்னு. கீழே 4 குமிழ் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்கும் கரெக்டாக இருக்குது. உள்ளே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அப்படியே நகை வைக்கலாம் அதில், அந்த மாதிரி உள்ளது தான். இதோட ரேட்டு 1400. இதோட ரேட்டு 1400, 2400 ரூபா. நல்லா கனமாக தாங்க இருக்குது. எப்படியும் ஒரு அரை கிலோ வெயிட் இருக்கும் அது. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு கூஜா, மாம்பழ கூஜான்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது ரொம்ப பழசு தான், பாலிஷ் பண்ணதில் அப்படி கலராக தெரியுது நம்மளுக்கு.
இது பழசு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் அது திறக்கிறது எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் நீட்டாகவே வேலை செய்யணும்னா திருகு கரெக்டாக இருக்குங்க. எவ்வளோ நாள் பொருள் அப்படின்னாலும் கூட அந்த மரம் கரெக்டாக இருந்தால் தான் அது போய் செட் ஆகும் பாருங்கள். ஸ்க்ரூ மாதிரி இருக்குங்க, நல்லா நீட்டாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 1950. இது எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன். அதனால தான் அது காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்ல வெயிட் உள்ள ஒரு பொருள் தான் இது. ஒரு உருளி இது முன்னே ஒரு தரம் போட்டிருந்தேன், அதே மாதிரி இன்னொன்று வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சின்னது தான் இது உருளி, கனமாக இருக்குது, நல்ல வெயிட்டும் இருக்குது. 1200, 1200 ரூபா. இது படிங்க, போன வாட்டி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதில் ஒரு படி நின்றுருச்சு, அதை போட்டிருக்கேன் நான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி உள்ளது தான், ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. பெருசு மட்டும் போயிடுச்சு, இந்த ரெண்டு சின்னது இருக்குது. சின்னதில் வேணுன்றவங்க கேளுங்க, கொடுக்குறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ரசவாளிங்க. ரொம்ப நாளாச்சு ரசவாளி நானும் போட்டு. இந்த ரசவாளி நல்லா இருக்குது. உள்ள டின் கோட்டிங்கோட எப்போவும் காப்பர் பீடிங் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ரசவாளியோட ரேட்டு 1150. என்னன்னா இந்த இடத்துல ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு, அது காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு கீத்து மாதிரி இருக்குது. அது அந்த அடி இருக்கிறதுனால தான் நான் அது குறைச்சி போட்டிருக்கேன். இல்லைன்னா 1600 இதோட ரேட்டு. நீங்கள் வேணுன்றவங்க கேளுங்க, அது என்னன்னு நான் பிக்சர் காட்டுறேன் உங்களுக்கு. அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ண முன்னாடி என்கிட்ட கேளுங்க. இது ஒரு 4 கிண்ணங்க. இந்த கறி கிண்ணம்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்டு பொரியல் அவியல் அதெல்லாம் வறுவல்னு வைப்பாங்க. அதுக்கு இந்த 4 கிண்ணம் பயன்படுத்துவாங்க. இதில் நல்ல டின் கோட்டிங்கோடு இருக்குது. கோட்டிங் போடுறதுக்கே நிறைய காசு செலவாகும். இருக்கிறது நான் அப்படியே போட்டிருக்கேன். இதோட ரேட்டு 2900. ஒரு ஒரு கப்பு தனியாக எடுத்தாலே அது 500 போட்டாலே அது வந்துடும். அது மேலே இருக்கிற அந்த கம்பி நல்லா கனமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு சீல் மாதிரி ஒன்று இருக்குங்க, பழசுன்றதை காட்டுறதுக்காக. நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணுங்கள். 2900 ரூபா. செட்டிநாடு குடம் ஒன்று இருக்குங்க, அது இருக்குது, போடுறேன் இருங்க. இது வெள்ளையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, அது ஈயம் தான். அது அதுக்காக தான் மறுபடியும் காட்டியிருக்கேன். வெள்ளையாக இருக்கிறது கோடுன்னு நினைக்க வேண்டாம். அது ஈயம் காய்ச்சி துடைக்கும் போது அது மேலே பட்டிருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு காட்டணும் இல்லையா, அதனால் காட்டினேன். இது செட்டிநாடு குடங்க, ஒரு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். 11 இன்ச்சு இல்லை ஒரு அடி. நல்லா கனமாக தான் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. 3100 ருபீஸ், 3100 ரூபா. போன தரம் போட்டப்போ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 750 கிராம் கிட்ட இருக்குது. 3/4 கிலோ வெயிட் உள்ளது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட்டு 3100, 3100 ரூபா. நல்லா அழகாக இருக்குங்க. அந்த கழுத்து நீண்டு இருக்கிறத நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. வேணும்னா கேளுங்க. 750 கிராம்ஸ் இருக்குது. இது நல்ல வெயிட் உள்ளது. இந்த கடாயெல்லாம் போடுறேன், அது எனக்கு வெயிட்டு பார்க்க முடியல. நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு வெயிட்டும் அதனோட அகலமும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது நல்ல வெயிட் உள்ள ஒரு கடாய்ங்க. ரெண்டு பக்கமும் காது பிடி நல்லா இருக்குது. உள் பக்கம்லாம் நல்லா வறுவல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. கணம் பார்த்திங்கன்னா இந்த கணம் தான். கலாயும் நிறைய இருக்குது. கலாய் மீன்ஸ் டின் கோட்டிங். இதெல்லாம் ரிவீட் பண்ணியிருக்காங்க. பிடியெல்லாம் தனியாக எடுத்து அதில் வச்சு ரிவீட் பண்ணியிருக்காங்க. நல்லா அமைப்பாக இருக்குது. பழசு தான் அது, புழங்குனது. உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும், இது கையில் செஞ்சது தான். கை வேலைப்பாடு உள்ள ஒரு பாத்திரம் அது. ரொம்ப பழசு. ஆனால் அது பித்தளை தான், கெட்டி பித்தளை, வெண்கலம் கிடையாது. நல்ல பித்தளையில் உள்ள ஒரு கடாய் அது. ஒரு வெள்ளோடு பாத்திரம் பண்ணுங்க, சட்டி டைப்பில் இருக்குது. குழம்பு வைக்கலாம், இல்லை அதுலேயே பிரியாணி கூட பண்ணலாம். இப்போ நான் காட்டுற இந்த ரெண்டு பாத்திரமுமே ஒரு பெரிய சினிமா நடிகர் ஒரு இடத்துல வச்சு பிரியாணி பண்ணுவார், அந்த மாதிரி உள்ள ஒரு பாத்திரம் தான் இது. வெள்ளோடு. வெள்ளோடு ரொம்ப ரேர் கிடைக்கிறது. நல்ல அகலம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 இன்ச்சு 12 இன்ச்சு கிட்ட அகலம் இருக்குது. எடையும் வெயிட் ஜாஸ்தி. 2 லேயர் மவுத் அப்படின்னுவாங்க. 2 லேயர் வாய் இருக்கும், மேலேயும் கீழேயும். அந்த மாதிரி உள்ளது ரொம்ப ரேர் பீஸ் தான். இதிலெல்லாம் ஈயம் கண்டென்ட்டு ஜாஸ்திங்க. அதனால தான் அது கொஞ்சம் எல்லோரும் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒன்று கிடைச்சது போட்டிருக்கேன், வேணுன்றவங்க கேளுங்க. உள்பக்கமெல்லாம் காட்டியிருக்கேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். இது ஒரு பெரிய கடாய்ங்க. கடாயின்றதோட இதுதான் நான் சொன்னேன். அதில் அப்படியே தாளிச்சிட்டு அப்படியே பிரியாணி பண்ணாங்க. மேலே தம் போட்டுட்டு அப்படியே பிரியாணி பண்ணாங்க ரோட் சைடில். அதை நான் பார்த்தேன். ரொம்ப கனமாக இருக்குது, பெருசும் கூட. இன்ச்சு அளவு, அகலம் அளவு, உயரம், எடை எல்லாமே கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வெண்கலங்க, நல்ல வெண்கலம் உள்ளது. அது வார்ப்பு வெண்கலம்னு சொல்லுவாங்க. நல்லா அகலமாகவும் நல்லாவும் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் இன்னும் கொஞ்சம் பேரை பார்க்குறதுக்கு ஊக்குவிக்கும். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. லைக் பண்ணிங்கன்னா லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள்.
கீழே 4 குமிழ் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? சாதாரண கடாய் மாதிரி இல்லாமல் ஒரு பாத்திரம் மாதிரியும் இருக்குது, கடாய் மாதிரியும் இருக்குது. வித்தியாசமான ஒரு டைப்பு. நல்ல வெயிட் உள்ளது. நல்லா வறுக்க பொரிக்க எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். பெருசு இது, எடையும் கூட. யாருன்னா கலெக்ஷன் பண்ணுறவங்க அப்படி இருந்தாலும் அவங்களும் கேளுங்க. உங்களுக்கும் இதனோட டீட்டெயில்ஸ் நான் தரேன். எவ்வளோ ஹைட் இருக்குது, எவ்வளோ உயரம் இருக்குது, அது எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். பாருங்கள், இதனோட பிடி பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. துணி வச்சு அப்படியே இறக்கலாம், அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் இது. எல்லா பொருளையும் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை ஒவ்வொன்றா புக் பண்ணுங்கள். இந்த குடம் ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க அதை உடனே புக் பண்ணிவிடுங்க. ஒன்று தான் வந்திருக்குது, வந்திருக்கிறத நான் கொடுத்துருவேன். வர வர போட்டுக்கிட்டே இருக்கிறோம். தேங்க்யூங்க.